Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோடை வறட்சியின் காரணமாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனத்தை விட்டு வெளியேறிய தாய் யானை ஒன்று திடீரென மயங்கி விழுந்து உடல்நிலை குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து தாய் யானைக்கு வனத்துறையினர் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். கோவை மருதமலை அடிவாரத்தில் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் மேற்கு பகுதியில் நேற்று ஒரு தாய் யானையும் அதன் குட்டி யானையும் நீண்ட நேரம் அசையாமல் நின்று கொண்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தெரிவித்தனர். கோவை வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று யானைகளை கண்காணித்து வந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக தாய் யானை உடல்நலக்குறைவால் மயங்கி விழுந்தது. மயங்கி விழுந்த தாய் யானையின் உடலில் சிறிது நேரத்திற்கு பின் அசைவு தெரியவே அருகில் இருந்த குட்டி யானை பதற்றம் அடைந்தது. தனது தாயை எப்படியாவது எழுப்பிவிட வேண்டும் என்ற தவிப்புடன் தனது சிறிய தும்பிக்கையால் தாயின் உடலை தட்டி எழுப்ப முயற்சித்தது. அந்த உருக்கமான காட்சி அங்கிருந்தவர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. யானையின் நிலைமை மோசமடையவே வனத்துறையினர் ஆனைமலை புலிகள் காப்பக இயக்குநர் வெங்கடேஷ் மற்றும் மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் ஆகியோருக்கு தகவல் அளித்தனர். அவர்களின் அறிவுறுத்தலின்படி கால்நடை மருத்துவ குழுவினரும் கோவை வன குழுவினரும் இணைந்து தாய் யானையை தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இன்று அதிகாலை முதல் ஆனைமலை புலிகள் காப்பக வன கால்நடை மருத்துவர் விஜயராகவன் மற்றும் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வன கால்நடை மருத்துவர் சதாசிவம் ஆகியோர் தாய் யானைக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். மேலும் படுத்து கிடக்கும் பெண் யானையை நிற்க வைத்து சிகிச்சை அளிப்பதற்காக கும்கி யானை துரியனின் உதவியுடன் தற்பொழுது பெண் யானைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே சோமையம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட வனப்பகுதியை ஒட்டி ஊராட்சி நிர்வாகம் அமைத்த குப்பை கிடங்கில் உள்ள கழிவுகளை உட்கொண்டதன் காரணமாக வனவிலங்குகளுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுவதாக தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதன் காரணமாகவே தாய் யானைக்கு பாதிப்பு ஏற்பட்டதா என்ற கோணத்திலும் மருத்துவர்கள் பரிசோதனை செய்து வருகின்றனர். தாய் யானை விரைவில் குணமடைய வனத்துறையினர் தீவிரமாக முயற்சித்து வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் தெரிவிக்கும் பொழுது.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ மருதமலையில் அடிவாரத்தில் நம்ம ஃபாரஸ்ட்டை ஒட்டி வந்து ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது வயசு மதிக்கத்தக்க பெண் யானை ஒரு சப் அடல்ட்டு கூட ஒரு காஃப் கூட வந்து இருந்தது. ஸோ வந்து காலையிலேருந்து அதை பார்த்தா ஜென்ரலாக வீக்னஸ் இருந்துச்சு, படுத்திருந்தது. படுத்திருந்து கா சப் அடல்ட்டு கூடயே இருந்துச்சு, அந்த கூடிய சப் அடல்ட்டு. ஸோ கும்கியை வச்சு அதை ரெண்டையும் பிரித்து இந்த இமீடியட்டாக அந்த அனிமலுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். So general multi vitamins, antibiotics இதெல்லாம் கொடுத்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து க்ரேனை யூஸ் பண்ணி லிஃப்ட் பண்ணி அதுக்கு வந்து இப்போ ஃபீடு ஃபாடர் எல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ சாப்பிட ஆர முன்னாடி இன்டேக் இல்லாத அனிமலை வந்து இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு மணி நேரமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் தொடர்ந்து கண்காணிச்சிட்டு வரோம், கண்காணிப்போம்.
இது கூட இருந்த குட்டி யானை
குட்டியான டீம் ட்ராக் பண்ணிட்டுருக்காங்க. அது இன்னும் ஹேர்டு கூட போயிருக்கு. ஸோ டீம் கண்டினியூஸ் நம்ம ஃபாரஸ்ட் டீம் ட்ராக் பண்ணிட்டுருக்காங்க. அந்த அனிமல் ஹேர்டு கூட இருக்கா இல்லை என்ன கண்டிஷன்.
இது எந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது, உணவு என்ன கொடுக்குறீங்க, என்ன மாதிரி
சுகர் கேனு, அதுக்கப்புறம் வந்து பனானாஸு, வாட்டர் மெலானு, ஃப்ரூட்ஸ்லேயே வந்து மெடிக்கேஷன் வச்சு எல்லா ஃப்ரூட்ஸும் எடுத்துக்குது.
ஃபாடர், க்ரீன் fodder?
அதான் வீடியோ பார்த்துருப்பீங்க இந்தியாவில்.
எத்தனை நாள் அதுக்குள்ளே ரெக்கவர் ஆயிடுவாங்க?
இல்லை, ஒவ்வொரு அனிமலோட ஹெல்த் கண்டிஷன் இதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி க்ரேனை லிஃப்ட் பண்ணி ட்ரீட் பண்ண அனிமல் நாலு நாள் கூட தேவைப்பட்டுச்சு அதுக்கு. அது படுத்த நிலையில் வந்து ரெண்டு நாளும், அதுக்கப்புறம் வந்துட்டு கிரேனில் நிறுத்தி ரெண்டு நாளும் தேவைப்பட்டுச்சு. கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகி போயிடுச்சு. ஸோ இது பார்த்தா இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது இப்போது. அதனால் இன்னும் குறைவான நேரத்தில் கூட ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
Okay, thank you sir.
Thank you sir.